சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் கர்நாடகா ஸ்டைலில் Avarekalu upma பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வெள்ளை ரவையில் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கோதுமை ரவையில் பண்ண போகிறோம், கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில். ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தேவைப்பட்டால் முந்திரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். முந்திரி, நிலக்கடலை கூட போட்டுக்கலாம். Avarekalu அப்படிங்கிறதுனால அதில் நிறைய சத்து, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கேரட்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் தான் தேவைப்படும். ரொம்ப நேரம் கேரட் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து mochakottai, அதாவது அவரைக்கேலுன்னு கர்நாடகாவில் சொல்லுவாங்க, அதையே உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். அந்த மசாலா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோடு சேர்த்து வதங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை 1 கப் போட்டுக்கலாம். நம்ம ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால மார்னிங் breakfast டாக சாப்பிட்லாம். இப்போது 2 கப் ரவைக்கு 5 கப் தண்ணியை ஊற்றணும். நான் 1.5 கப் ரவை போட போகிறேன், அதனால 4.5 கப் தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் கிளாஸில் எடுத்தாலும் சரி, கப்பில் எடுத்தாலும் சரி, இதுதான் அளவு. இது வந்து சின்ன godhumi rava, மயில் பிராண்டுன்னு சொல்லுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிடைச்சா வாங்கி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரவை வந்து 1.5 கப் போட்டுட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து கட்டியெல்லாம் பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் பண்ணலாம். இதை மூடி ஒரு விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில், அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஈவன் நீங்கள் விசில் கூட வர வேண்டியதில்லை. 5 நிமிஷம் வச்சுட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பனில் வச்சா கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருக்கணும். ஆனால் குக்கர் அப்படிங்கும்போது அளவாக தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா 10 நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். breakfast, டின்னர், ஸ்நாக்ஸை கூட குழந்தையில கொடுத்து விடலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. இது வந்து ஊறுகாய், சட்னி, தயிர், பழம் எல்லாத்தோடையுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்.